அது லைட்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா காலையில் ஒரு லைவ். எல்லாரும் டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஆ ஆஹா, ஒரு இது வரட்டும், அப்புறமா போடுவேன். ஆ அதெல்லாம் தொடச்சிட்டு சாமான் கழுவு வரேன். நார் போட்டு நல்லா தேய்ச்சி, நாரில் நல்லா தேய். பால் பொங்கிட்டு போகுது, பால் பொங்கிட்டு போகுது. ஹாய், காலை வணக்கம். ஒரு கொஞ்சம் அந்த மாதிரி டீ தூள் போட்டுடு.
தண்ணி புடிச்சிட்டியா பக்கெட்லலாம்? தண்ணி ரெண்டு பக்கெட்டையும் புடிச்சிட்டியா? சிவப்பு பக்கெட்டுக்கும் வெள்ளை பக்கெட்டுக்கும். ஆ, இங்க வா. அந்த பெரிய ட்ரம்மு கொஞ்சம் பிடிச்சி ஊத்திடு. ஹாய், குட் மார்னிங். எப்படி இருக்கீங்க? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நாங்கள் இன்னும் சாப்பிடல. இப்போதான் என் பையன் போட்டுட்டு இருக்கான் டீ. Hi hi. இங்கிலீஷ்ல இருக்க தமிழ்ல சொல்லுங்க. வணக்கம் வணக்கம் அண்ணா. காலை வணக்கம். டீ காபி சாப்பிட்டீங்களா? இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. இங்கிலீஷ் தெரியாது.
Hi hi, good morning. Good morning. என்ன செய்றீங்க? ஹாய், காலை வணக்கம். ஹாய்மா, காலை வணக்கம். காலை வணக்கம். டெல்லி எல்லாம் தேடி உன்னை, டெல்லி எல்லாம் தேடி தேடி கண்டேன். ஓஹோ! டெல்லிலலாம் தேடுனியா? சரி, சரி. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உங்க வீடியோலாம் சூப்பர். நான் பார்த்தேன். செமையா இருக்கு. அம்மா, எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க நீங்க? எந்த ஊர்? நான் வந்து வேலூர். நீங்க? என்ன காலையிலே லைவா? சும்மா சரி, சும்மா போடலாம். துணி தச்சுட்டு இருக்குல்ல, சரி அப்படியே சும்மா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழும் சொல்லுங்க. மதுரை. ஓ! சரி, சரி. கமெண்ட் பண்ணியிருந்தேனே, பார்த்தீங்களா? எனக்கு சர்ட்டு ரெடியா? ஆ ஆ, ரெடி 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 ஆயிட்டே இருக்கு. நான் தர்மபுரி. Okay okay. இல்லையா? தூக்கம் போகலை. நைட்டு 12 மணி வரைக்கும் தச்சுன்னு இருந்தேன்ப்பா. 12 மணி வரைக்கும் தச்சுட்டு அதுக்கப்புறமா தூங்கினேன். இப்போ எழுந்து மறுபடியும் தச்சுட்டு இருக்கேன். கொஞ்சம் அர்ஜென்ட்டு, அதனால சரி. தூக்கமா முக்கியம்? வேலை தான் முக்கியம்.
இல்லை. ஆமா ஆமா. லேட்டா தூங்கணும் இல்ல, அதனால மாத்திரையும் போடல நைட்டு. அதனால மூஞ்செல்லாம் வீங்கிடுச்சு. மாத்திரை போடலனாவே மூஞ்செல்லாம் வீங்கிடுது. என்னன்னே தெரியல. பாவம் நீங்கள். நான் என்ன பாவம்? ஒரு சாட் தச்சு கொடு. சரி சரி, கண்டிப்பா நான் தச்சு தரேன்.
போட்டா?
இப்ப ஏன் போடுற? அப்புறம் போட்டுக்கலாமா? இப்பயே போட்டு எங்க போக போற?
இல்ல, செருப்பு அங்க.
ஆ.
செருப்பு.
ஆ.
அங்க விட்டு நான்.
எங்க?
பெரியப்பா.
ஆ, போட்டு போ. ஹாய், எப்படி இருக்கீங்க? மூஞ்சி வீங்கிட்டே இருக்குது. டீ தூள் போடு. போட்டியா? ஆ, புரியல. நல்லா கொச்சிச்சா? ஹாய். சீ போ, நீ என் மெசேஜ் படிக்க மாட்டேன்ற. இல்லையே, நான் படிச்சுட்டு தான் இருந்தேனே. நீ தானே சொன்ன நான் தருமபுரின்னு. நான் படிச்சேனே. இங்கிலீஷில் இருக்க தமிழ் சொல்லுங்க. ஹாய் முருகா, இனிய காலை வணக்கம் முருகா. எந்த ஊர் முருகா? நான் வேலூர் முருகா. நீங்கள் எந்த ஊர் முருகா? அப்படியா? Okay okay. என்னது இது? நீங்கள் எந்த ஊருமா? நான் வேலூர். நீங்கள்? ஹாய், வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏழாவது லைக். ஓகே ஓகே, நன்றி நன்றி. லைவ் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. முருகா வேலூர் என்றால் ஜலகண்டேஸ்வரருக்கு அந்த வேலூர் முருகன். ஆமாம் ஆமாம். போ, உங்கள் அம்மா கிட்ட கேள். உங்கள் அம்மா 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 கிட்ட.
முருகா மாம்பழத்துக்கு பேர் பெற்ற மாவட்டம் எங்க மாவட்டம். அந்த மாவட்டம் நான் முருகன். சரி சரி, ஓகே. நாங்கள் வேலூர்மா. வேலூர்ல எங்க இருக்கீங்க? சந்தன பொட்டில் பார்க்க எதுக்கு சந்தன பொட்டு பார்க்க மயக்கம் வருது? உங்களை சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் முருகா. நேரம் கிடைத்தால் ஜலகண்டேஸ்வரர் தரிசனம் செய்யுங்கள் முருகா. ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன என்ன நான் கொஞ்சம் சக்கரை போட்டு எடுத்துக்கோ. இந்த அப்படி ஆஹா, அங்கேயே இருக்குன்னு போ. யாரும் டீ காஃபி குடிங்க. நான் இப்போ தான் டீ காஃபி குடிக்கிறேன். முருகன், நான் எந்த மாவட்டம் என்று நீங்கள் சொல்லவே இல்லையே. மாம்பழம் பெயர் பெற்ற மாவட்டம் எனக்கு தெரியல, நீங்களே சொல்லுங்கள். வேலூரில் கனியம்பாடி. அப்படியா? வேலூரில் கனியம்பாடி எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் எங்கன்னு எனக்கு தெரில. முருகப்பாடல் அருமை. நாயகனே Krishnan Pavan Murugan. Okay okay, hi hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குடு போதும், ரொம்ப சில்லுன்னு ஆற்றிடாத, சூடு இல்லாத. முருகா, ஒரு வார்த்தை சொல்லாமல் இந்த டீ சாப்பிட்டீங்கள் என்று அதுதான் தமிழன் பாடு. முருகா, நான் டீ சாப்பிடுங்கன்னு தான் சொன்னேன். எல்லாரும் டீ சாப்பிடுங்க.
நீ மறுபடியும் தண்ணி ஊற்றுனியா?
ஆஹா.
அடுக்கும்பாறை கனியம்பாடி. ஓ சரி சரி, ஆ ஞாபகம் வந்துச்சு. பஸ்ஸில் வரும்போது கேள்விப்பட்டிருக்கேன் கனியம்பாடின்னு சொல்லிட்டு. முருகா சேலம் முருகா. ஓ சரி சரிங்க. வணக்கம் ஐ வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
குளிச்சுட்டுமா?
ஆ.
குளிச்சுட்டா?
ஆ.
ஆ.
ஏன்?
சும்மா.
ஆ என்ன சரிங்க சரிதா.
ஆ.
என்ன சமையல்? சமையல் ஒன்றும் தெரில. இந்த ப்ளவுஸ் தைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் சமையலெல்லாம். இப்போதைக்கு டீ. அது சரி, ஓகே ஓகே. மேடம் உங்கள் ஊர் எந்த ஊர் என்று சொல்லுவது என்ன மேடம்? எங்கள் ஊர் வேலூர், சென்னைக்கு போகிற வழியில். ஹாப்பி குட்டு புரியல. முருகா டீ சாப்பிடுங்கள் என்று சொன்னதுக்கு மிக்க நன்றி. முருகா முருகா முருகா. Okay okay. நீங்கள் சமையல் பண்ண சொன்ன சென்னை ஒரு பார்சல். ஆ சரி ஓகே, பார்சல் அனுப்பிச்சிடுறேன். அண்ணி காலை வணக்கம். காலை வணக்கம்.
க்ளோஸ்.
அந்த பாட்டு எடுத்துக்கோ. நீ கொஞ்ச நேரம் பேச வரேன்.
ஆஹா.
போட்டு வரேன்.
சும்மா
சரி எடுத்துக்கோ.
லைட்.
ஆ ஆஹா வீடு இதோ வீடா.
இதோ இங்கிருந்து படி மாமா.
என்ன படிச்ச நீ?
இது இங்கிருந்து படி.
அந்த ஒயர் எடு. ஃபோன் எடு.
அம்மா, எடிட்டர் பாருங்க.
உங்கள் நேம் சொல்லவே இல்லை. என் நேம் கோம்லா, Komala tailor. வேலூர் பக்கத்தில் எந்த ஊர்? வேலூர் பக்கத்தில் குடியாத்தம். குடியாத்தம். ஹாய் குட்டீஸ், இனிய காலை வணக்கம். என்ன படிக்கிறீங்க குட்டீஸ்? அவன் 10th படிச்சிருக்கான்.
டெய்லி இங்கே தான் கோலம் போட்டியா?
ஆ.
டெய்லியும் கோலம்.
ம். ம்.
ஏன்?
ஏ, இப்படி வா, இப்படி.
என்ன?
ஏன் கட் பண்ணுற?
சும்மா.
இப்படி வந்துரு, எடு, இதெல்லாம் எடு. எடுத்தியா?
என்னது?
அந்த இதெல்லாம் எடு. எதுன்னு போயிட்டு கழுவு.
ஆ.
ஆ ஆ ஆ.
சாப்பிட்டுக்கோ.
ஆ.
ஒன்றும் இல்லை.
என்னடா? ஆ.
சரி. ஆ.
இப்பயே வா.
எப்போலாம்?
ఆ, వచ్చేసినాడు, వచ్చేసినాడు వే. వచ్చినోడు, టీ వేసినోడు. వండేస్తే నువ్వా? ఏం చేస్తాండవా?
వచ్చి టీ వేసి చేసి కోసుకుని ఉన్నాడు. உங்க சித்தி நைட்டு வீடியோ கால் பண்ணி பேசினாங்க. என்ன செய்யட்டும்? என்ன செய்யட்டும்? சொல்லு நீ. அது மாதிரி கட் பண்ணி நான் அடிச்சிருவேன். நான் விளையாண்டுக்கிறியா? பாய். சரி சரி, என்னம்மா இது காலையிலேயே? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மதியம் பார்க்கலாம். சரி சரி, இட்லி தோசை போடுறேன்.
சரி, எல்லாருக்கும் பாய். காலை வணக்கம். மதியம் பார்க்கலாம். ஸ்கூல் இல்லை, எல்லாம் முடிஞ்சிருச்சு. சரி, பாய். மதியம் பார்க்கலாம்.